உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு மன அழுத்தங்கள். இந்த கோவிலுக்கு போங்க உங்களுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் ரெமெடி அப்படின்னா எந்த கோவில் சொல்லுவீங்க?
Tiruchendur இல் வீட்டிருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி இருக்கானே, அவங்கிட்ட போய் நீங்க முறையிட்டீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் தவிடு பொடியாக்கிடுவான்.
தொழிலில் வந்துட்டு எனக்கு சூப்பராக ஜெயிச்சு முன்னுக்கு வரணும், நல்ல பிஸ்னஸ் மேனாக வரணும் அப்படின்னா எந்த கோவில் போகலாம் சார்?
யாராக இருந்தாலும் திருநள்ளாறு இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரை தரிசனம் செய்யலாம். தொழில் என்பது விருத்தியாகும்.
சில பேர்த்துக்கு வரன் அமையவே அமையாது எவ்வளோ பார்த்தாலும். ஆனால் ஜாதகத்தில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. திருமண யோகம் அமையணும், கைக்கூடி வரணும் அப்படின்னா எந்த கோயில் போகலாம் சார்?
திருமண பொருத்தம் என்பது ஜாதகம் சரியில்லாமல் திருமணம் தடை என்பது நடக்கவே நடக்காது. ஒன்று, உங்களோட பிறந்த தேதியே தப்பாக இருக்கணும். நீங்கள் குறிச்சது எந்த பிரச்சனை இருந்தாலும் கூட நித்திய கல்யாண பெருமாள்னு இருக்கார். அந்த நித்திய கல்யாண பெருமாள் கோவிலில் போயிட்டு வழிபட்டு வரும்பொழுது நூறு நாட்களுக்குள்ள திருமணம் சார்ந்த ஒரு நல்ல செய்தி வரும் என்பது உண்மையான விஷயம்.
ஜாதகத்துல மாந்தி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார், அந்த மாந்தி இருக்கிற இடம் கூட திருமணத்துல வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும் இல்ல?
கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்குது. சனி பகவானுடைய பையன் தான் மாந்தி. சூரியனுடைய புத்திரன் வந்து சனி. இந்த மாந்தி என்பது தடைகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகம்.
தீராத நோயினால, நாள்பட்ட நோயினால கஷ்டப்படுறவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா ஓரளவு குணமாகும் அப்படின்னா எந்த கோயில் சொல்லுவீங்க?
தீராத வினைகளை தீர்க்கக்கூடிய கோவில் என்பது சிவபெருமானுடைய ஆலயம்தான். தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய திருவிடைமருதூர் ஆலயம் ஒன்று, மார்க்கண்டேய கஷேத்திரம் திருக்கடையூர்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தெளிவுகளும் தீர்வுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஜோதிட கலாநிதி subash balakrishnan அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு மன அழுத்தங்கள். ஏன்னா கடன் ஒரு பிரச்சனை, வேலை சுமை ஒரு பிரச்சனை, குடும்ப வாழ்க்கை ஒரு பிரச்சனை அப்படின்னு இந்த மாதிரி நிறைய மன அழுத்தங்கள், மன வேதனையோடவும் அதே மாதிரி மீளா துயரத்தில் கூட இருப்பாங்க. நிறைய இழப்புகள், வறுமை, சொல்ல முடியாத துயரங்கள்ல இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த கோவிலுக்கு போங்க உங்களுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் ரெமெடி அப்படின்னா எந்த கோவில் சொல்லுவீங்க?
அம்மா. நான் வந்து இந்த கேள்வி பெரிய கேள்வி, சுருக்கமாக நீங்கள் அசால்ட்டாக கேட்டீங்க. இது ஒவ்வொருத்தருடைய பிரச்சனைகள், ஒவ்வொருத்தருடைய ஜாதகங்கள், பிறவி ரகசியங்கள் என்பது மாறும். எல்லோரும் ஒரே மாதிரி பிறக்கிறதில்ல, ஒரே மாதிரி வாழ்கிறதில்ல, ஒரே மாதிரி மறையிறதில்ல. ஆக ஒவ்வொருத்தருடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்தால் தான் துல்லியமான விஷயங்களை நம்ம ரைட் விஷயம், கரெக்டான விஷயத்தை சஜஸ்ட் பண்ண முடியும்.
ம்
ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், திருச்செந்தூரில் வீற்றிருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி இருக்கானே, அவங்கிட்ட போய் நீங்கள் முறையிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் தவிடு பொடியாக்கிடுவான். அவனுக்கு அந்த பவர் உண்டு. வேற எந்த தெய்வத்துக்கும், சுவாமி மலையில் இருக்கக்கூடிய சுவாமிநாத சுவாமி, பழனியில் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி, திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி, இந்த மூணு பேரில் திருச்செந்தூர் சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு இருக்கக்கூடிய பவர் அல்டிமேட். எப்பேற்பட்ட குறைகள் கண் முன்னாடியே வந்து விலகும்.
ம்
உங்கள் கண்ணெதிரே எங் அந்த அதிசயம் வந்து நடக்கக்கூடியதை நீங்கள் பார்க்கலாம். அந்த சக்தியானது முருகப்பெருமானுக்கு மட்டும் இருக்கு. பூம்பாறை அப்படிங்கிற கிராமம் கொடைக்கானல் மலைக்கு மேலே ஏறும்பொழுது ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில், ஏற்றத்திலிருந்து பத்து கிலோமீட்டர், வெளியில் இறங்கும் போது ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் பூம்பாறைங்கிற அற்புதமான ஒரு கிராமம்.
ம்
அங்கே இருக்கக்கூடிய குழந்தை வேலப்பர், இந்த சுவாமி பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகருக்கும் பழசானவர்.
ம்
அங்கே நவபாஷாணம், இங்கே பத்து பாஷான சிலை.
ஓகே.
இதுவும் போகர் நிறுவியது தான்.
தசபாஷானம் சொல்லுவாங்க. ம்
இந்த கோவிலுக்கு சென்று வரும் குழந்தையோட அந்த வேலப்பருங்கிறது இவ்வளவுதான் இருப்பார், ஒன்றரை அடி தான் இருப்பார். பிரசித்தி பெற்ற கோவில் அல்ல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய முருகன், அந்த கோவில் சுற்றி இருக்கக்கூடிய மலைப்பகுதி, அது அழகு கொஞ்சம் அந்த இயற்கையுடைய எழிலில் நீங்கள் முருகனை போய் தரிசனம் பண்ணும்பொழுது சத்தியமான சொல், உங்களுக்கு எந்த மாதிரி குறைகள், கடன் தொல்லையினால் இருக்கக்கூடிய அவதிகள், சத்ரு எதிரிகளினால் இருக்கக்கூடிய தொல்லைகள், அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் திருமணம் ஆகாமல், திருமணமாக முடியாமல், இல்லை கணவன் மனைவிக்கு பிடிக்காத விஷம் திங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, விவாகரத்து நடக்க போகுது, குழந்தைகள்லாம் அழுது அவஸ்தைப்படுதுங்கிற வாழ்க்கை, அல்ல வேலை கிடைக்கல அதனால மானம் போச்சு, அவமானம் ஆயிடுச்சு, என் பணத்தெல்லாம் இழந்துட்டேன், வியாதிகள்னால இருக்கக்கூடிய தொல்லை, அத்துணை பிரச்சனைகளுக்கும் அந்த ஸ்தலமானது விடிவு காலத்தை உங்களுக்கு தரும். அந்த பூம்பாறையில் இருக்கக்கூடிய குழந்தை வேலப்பரை தரிசனம் செய்யும் பொழுது குடும்பத்துடன் போய் தரிசனம் செய்து வருவது ரொம்ப நல்லது.
ம்
தரிசனம் செய்து அதுவும் முடிஞ்சா செவ்வாய்க்கிழமை என்று தரிசனம் செய்யும் பொழுது இந்த சத்திய சொல் நிஜமாகும். உங்களுடைய வாழ்க்கை மிக சரியான பாதையில் உருவெடுத்து விஸ்வரூபம் எடுக்கும்.
கண்டிப்பா. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சொந்தமாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனால் எல்லாராலுமே வந்து அம்பானி அதானி ஆயிட முடியாது. நிறைய ஏற்றம் இறக்கங்கள் இருக்க தான் செய்யுது. ஸோ தொழிலில் வந்துட்டு எனக்கு சூப்பராக ஜெயிச்சு முன்னுக்கு வரணும், நல்ல பிஸ்னஸ் மேனாக வரணும் அப்படின்னா எந்த கோவில் போகலாம் சார்?
அதாவதுமா, எல்லாராலும் தொழில் தொடங்க முடியாது. ஒவ்வொரு ஜாதகத்தில் தொழில் செய்தால் முன்னேற முடியுங்கிற அமைப்பு இருக்கணும்.
ம்
சில பேருக்கு வேலை செய்தால்தான் முன்னேற முடியும், நிம்மதியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும். சில பேர் ப்ரொஃபஷன், டாக்டர், லாயர், அஸ்ட்ராலஜர் மாதிரி ப்ரொஃபஷன் பேஸ்டு இருக்கும். ஒரு சிலருக்கு தான் தொழிலில் ஜெயிக்கக்கூடிய யோகம் இருக்கும். நம்ம நாட்டில் நம்ம ஊரில் நடக்கிறது என்ன பிரச்சனைனா, இவருக்கு ஜாதகத்தில் ஒரு தொழில் பாவம் யோகத்தை கொடுக்கும். ஆனால் இவர் செய்யக்கூடிய தொழில் வேற ஏதோ இருக்கும். அவரை கன்சல்டேஷன் போது தொழில் என்ன பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறேன். கள்ளக்கடத்தல் கூட பிஸ்னஸ் தான்.
ம்.
பிஸ்னஸ்னா எந்த பிஸ்னஸ்? ஏன்னா ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் ஒவ்வொரு கிரகம் காரகத்துவம் பெறுகிறது. அப்போ நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கு அது பத்த மாட்டேங்குது. இப்போ எந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறீங்க, எந்த தொழில் நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறது வரைமுறை இருக்குது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, பதினஞ்சு வருஷமாக நான் பேப்பர் பிஸ்னஸ் பண்ணுறேன் சார். அவர் ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா அவர் பேப்பர் பிஸ்னஸே ஆகாது.
ம்.
இப்போ என்ன சார் நடக்குது? கடனில் இருக்கேன் சார். பேப்பர் பிஸ்னஸ் உங்களுக்கு அதில் பதினஞ்சு வருஷமாக அதானே சார் பண்ணுறேன், அதனால தான் சார் கடனில் இருக்கீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமும். இதை புரிஞ்சுக்கல. இந்த ஜோதிடத்தை மக்கள் பார்க்கின்ற பார்வை என்பது மாற வேண்டும்.
ம்.
அதற்காக தான் என்ன போலவர்கள் வந்திருக்கோம். அதனால் படிச்சும் கூட மிகப்பெரிய ஒரு பி ஸ்கூலில் எம்பிஏ படிச்சும் கூட மிகப்பெரிய சம்பளத்தெல்லாம் விட்டுட்டும் கூட நம்ம வரோம்னா என்னென்னா, மக்கள் சத்தியமாக விழிப்புணர்வு பெற வேண்டும். கோடிக்கணக்கான மக்கள் அதாவது எல்லாத்தையும் நம்புறது, எல்லாத்தையும் நம்பாமல் இருக்கிறது ரெண்டுமே தப்பு.
ம்.
எதை நம்ப வேண்டும், எதை நம்பக்கூடாதுங்கிற யோசனை வந்து வேணும் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி. ஆக இந்த எந்த தொழில் செய்யலாம் என்பது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்தது. அந்த ஜாதகத்தை பார்க்காம பொதுவாக இந்த தொழில் செய்யலாம், நீங்கள் இந்த கோவில் போகலான்னு சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாக யாராக இருந்தாலும் திருநள்ளாறு இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரை தரிசனம் செய்யலாம். தொழில் என்பது விருத்தியாகும்.
ம்.
தொழில் ஸ்தானத்துக்கே அதிபதியாக வருவதனால்
ஓகே. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நின்று போகிற கல்யாணம் எல்லாமே கூட இருக்குது. சில பேர்த்துக்கு வரன் அமையவே அமையாது எவ்வளோ பார்த்தாலும். ஆனால் ஜாதகத்தில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. அப்படிப்பட்டவங்கள்லாம் அந்த திருமண யோகம் அமையணும், கைக்கூடி வரணும் அப்படின்னா எந்த கோயில் போகலாம் சார்?
ஜாதகத்தில் பிரச்சனை இல்லாமல் திருமணம் அமையாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
இங்கே இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்குன்னு சொல்கிறேன். நம்ம ஊரில் என்னன்னா, தடி எடுத்தவன் தண்டல்காரன். சோசியல் மீடியா ஒரு ஃபோன் இருக்குது, போடு கமெண்ட்டை, எதையோ ஒன்று போடு. அது என்ன படிப்பு, என்ன அறிவு, அவர் யார், அவங்க யார், என்ன பேசுகிறாங்க, நமக்கு அதை பற்றி தெரியுமா?
ம்.
வயசு வித்தியாசம் இல்லாமல் யாரை வேணால் என்ன வேணால் பேசலாங்கிறது சுதந்திரம் அல்ல. அதற்கு பேர் வந்து அறிவும் அல்ல.
ம்.
அறிவு என்பது நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருபத்தஞ்சிலேருந்து நாற்பத்தஞ்சு வயசாகும், ஐம்பத்து வயசாகும், ஒரு நிலைமைக்கு வருவீங்க. உங்களை ஒருத்தர் பழி சொல்லும் போது, தேவையில்லாமல் சொல்லும் போது அது உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு வலிக்கும்.
ம்.
அதனால் கமெண்ட்ஸில் வந்து வரமுறையற்ற போடுறாங்க. திருமண பொருத்தம் என்பது ஜாதகம் சரியில்லாமல் திருமணம் தடை என்பது நடக்கவே நடக்காது.
ம்.
ஒன்று, உங்களோட பிறந்த தேதியே தப்பாக இருக்கணும், நீங்கள் குறிச்சது நேரம் தப்பாக இருக்கணும்.
ம்.
அது இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் திருமண தடை வராமல் இருக்கும். ரெண்டு காரணம் தான். ஒன்று, ஜாதகத்திலேயே பிரச்சனை இருக்கணும், இல்லை ஜாதகமே பிரச்சனையாக இருக்கணும்.
அப்போ இந்த எந்த இது பிரச்சனை இருந்தாலும் கூட நித்திய கல்யாண பெருமாள்னு இருக்கார் நம்ம ஸ்ரீபெரும்புதூர் கிட்ட.
ம்.
அந்த நித்திய கல்யாண பெருமாள் கோவிலில் போயிட்டு வழிபட்டு வரும்பொழுது நூறு நாட்களுக்குள்ள திருமணம் சார்ந்த ஒரு நல்ல செய்தி வரும் என்பது உண்மையான விஷயம். அதனால் தெய்வத்தின் மீது நாம் வைக்கக்கூடிய நம்பிக்கை, நமக்கு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்டு, இதை வச்சு தான் வாழ்க்கை. நிறைய பேர் கேட்குறாங்க தெய்வமே கிடையாது, எல்லாம் சயின்ஸ் தாங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம பல ஆன்சர்ஸ் வச்சுருக்கோம், சொல்கிறோம்.
கண்டிப்பாக. இந்த கொஸ்டின் நான் ஏன் கேட்டேன் அப்படின்னா, ஒரு ஜோதிடர் வந்து சொன்னார் என்கிட்ட, அந்த ஒரு ஜாதகருக்கு பாருங்கம்மா, அவருக்கு எந்த தோஷமுமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது, ஆனா அவருடைய கர்மா அவருக்கு கல்யாண தடையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நான் அதனாலதான் அதை மீன் பண்ணி தான் இந்த கொஸ்டின் எப்படி முன் வச்சேன் உங்ககிட்ட, வேற ஒன்றும் இல்லை.
அதாவது அந்த ஜாதகருடைய ஜாதகமாகவே அது இருக்காது.
ஓ
நீங்கள் ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவம் அவஸ்தைப்படாமல் திருமணம் தடைபடக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது.
சரி.
எய்தர் சனி, செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகங்கள், ஏன் சுக்கிரன் கூட, ஏன் குரு கூட, எந்த கிரகமாக இருந்தாலும் ஏழு கிரகங்களில் ரா ஒம்பது கிரகங்களில் எந்த கிரகமாக இருந்தாலும் ஏழாம் இடத்தோட தவறான முறையில் தொடர்பு கொள்ளும் போது திருமணம் தடைபடும், ஆன திருமணம் பிரியும், மறுபடி மறுபடி திருமணமாகும், மறுபடி மறுபடி பிரியும்.
அதாவது ஜாதகத்துல மாந்தி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார், அந்த மாந்தி இருக்கிற இடம் கூட திருமணத்துல வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும், ஜாதகருக்கு ரெண்டாவது திருமணம் ஏற்படுத்தும், விவாகரத்து போகல, மனைவி இறந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
அதை வச்சு மட்டும் சொல்ல முடியாது.
ஸோ மாந்திக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோல் இருக்குல்ல?
கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்குது. சனி பகவானுடைய பையன் தான் மாந்தி,
ஓ சரி.
சூரியனுடைய புத்திரன் வந்து சனி.
ம்
இந்த மாந்தி என்பது தடைகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகம். ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அத்துணை தடைகளிலும் மாந்தி இருப்பார்,
ம் ஓகே.
தெரிஞ்சோ தெரியாமலோ, நேரடியாகவோ மறைமுகமாகவோ. அப்போ அப்பேற்பட்ட மாந்தி அவரை வந்து அவர் எந்த நிலையில் இருக்கிறார், மாந்தியுடைய நிலைமை என்ன, நட்சத்திர சாரம் என்ன, டிகிரிஸ் என்ன, பாவங்கள் அவருடைய நிலைமை என்ன, இதெல்லாம் கணக்கில் கொண்டு தான் முடிவெடுக்க முடியும்.
கண்டிப்பா.
நிறைய விஷயங்களை கணக்கு பண்ணணும். அப்படி தான் ஒரு முடிவு சரியான விஷயத்தை சொல்ல முடியும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு ஜோதிடத்தில் இந்த விதியை அப்ளை பண்ணி பார்க்கறதுங்கிறது ஒரு தவறான அணுகுமுறை.
ம்
ஜோதிடத்தில் விதிகளை விட விதி விலக்குகள் அதிகம்.
ஓகே ஓகே சார், கண்டிப்பாக. அதே மாதிரி இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக நிறைய வியாதிகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஊர் பேர் தெரியாத வியாதிகள்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக கேன்சருங்கிறது ரொம்ப அதிகமாயிடுச்சு. முன்னெல்லாம் யாருக்கோ வரும், இப்போ தெருவுக்கு ஒருத்தருங்க வீட்டுக்கு ஒருத்தருங்க அந்த மாதிரி பாதிப்பில் இருக்காங்க. இந்த மாதிரி தீராத நோயினால், நாள்பட்ட நோயினால் கஷ்டப்படுறவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஓரளவு குணமாகும் அப்படின்னா எந்த கோயில் சொல்லுவீங்க?
தீராத வினைகளை தீர்க்கக்கூடிய கோவில் என்பது சிவபெருமானுடைய ஆலயம்தான் முக்கியமாக.
ம்
அதாவது திருவிடை மருதூர், தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய திருவிடை மருதூர் ஆலயம் ஒன்று, மார்க்கண்டேய கஷேத்திரம் திருக்கடையூர், இதெல்லாம் தீராத நோய்களையும் தீர்க்கக்கூடிய சக்தியுடைய ஆலயம். ருணரோக நிவர்த்தி, ரோக நிவர்த்திகளுக்கு பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள். அங்கே போய் வரும்போது சரியாகும். அதுவும் திருப்பியும் பிறப்பு ஜாதகம் தான் அடித்தளம் எல்லாத்துக்குமே. பிறப்பு ஜாதகம் உங்கள் பிறவி, நீங்கள், நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த மொத்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் நீங்கள் ஒருத்தர் தான்.
ம்.
அது மாதிரி இன்னொன்று கிடையாது. ஒரு ஜெராக்ஸ் காப்பி இல்லை. அதை முதல்ல யாழ் எல்லாருக்கும் உணரணும். நான் அவருக்கு கையில் சூடு போட்டுக்கிட்டா எனக்கும் புலி கோடு போட்டுக்கிட்டாங்கிற மாதிரி பண்ண முடியாது. உங்களுக்கு ஜாதகம் அதில் ஒரு பத்தாயிரம் விஷயம் இருக்கும். அந்த பத்தாயிரம் விஷயத்தை பூத கண்ணாடி வச்சு பார்த்து எடுத்தாதான் உங்களுக்கான பலன்கள், உங்களுக்கான பிறவி ரகசியத்தை தெரிய முடியும்.
சனி தொடர்பான பிரச்சனைகளுக்கு இந்த கோவில் போனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னா எந்த கோவில் சொல்லுவீங்க?
ஆப்வியஸ்லி திருநள்ளாறில் இருக்கக்கூடிய திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் தர்பாரண்யேஸ்வரர், அதையும் விட்டுட்டோம் அப்படின்னாக்க ஆஞ்சநேயர் சந்நிதிக்கு போனால் சனீஸ்வர தீர்வு கிடைக்கும். நீங்கள் நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபடுவது, இல்லை பதினாறு அடி ஆஞ்சநேயர் சென்னையிலே நிறைய இடத்துல இருக்கார். இந்த ஆஞ்சநேயர் பஞ்சவடி ஆஞ்சநேயர், இந்த மாதிரி ஆஞ்சநேயர் கோவிலுக்கும் விநாயகப் பெருமான் காரைக்குடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி விநாயகப் பெருமானை தரிசனம் பண்ணும்போது ஆஞ்சநேயர் கோவில் போகும்போதும் சனீஸ்வர நிவர்த்தி கிடைக்கும். இது தெரியாத உண்மை.
ம் ம் கண்டிப்பா.
ஏன்னா விநாயகருக்கும் இந்த ஆஞ்சநேயருக்கு மட்டும்தான் சனீஸ்வர பகவான் கண்ட்ரோல் ஆயிருக்கார்.
ம்.
ஈஸ்வரனுக்கு கூட கண்ட்ரோல் ஆகாதவர். அதனால் அவருடைய ரூபமாக இருந்தால் கூட கண்ட்ரோல் ஆகாதவர். விநாயகப் பெருமானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் நம்ம வழிபடும் பொழுது உண்மையான தீர்வு கிடைக்கும்.
கண்டிப்பா. அதே மாதிரி இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பசங்க வந்து பெத்தவங்க பேச்சை கேட்கவே மாட்டாங்க, ரொம்ப அடமெண்ட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி தப்பான வழிகளுக்கு போகிற பிள்ளைங்களும் இருக்காங்க. என்கிட்ட எவ்வளோ புத்திமதி சொன்னாலும் எவ்வளோ கவுன்சிலிங் கொடுத்தாலும் திருந்தவே திருந்தாத பிள்ளைங்களா இருக்காங்க. அப்படிப்பட்ட பிள்ளைங்களை வந்து நம்ம வழிக்கு கொண்டுட்டு வரணும், மறுபடியும் அந்த கெட்ட பழக்கத்துலேருந்து மீட்டு நல்ல பிள்ளைங்களா மாற்றணும் அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த எந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போகலாம்?
இல்லை, ஒரு சின்ன திருத்தம் கேள்வியில், கெட்ட பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள் எல்லா காலத்துலையும் இருந்திருக்காங்க.
ம்
அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மட்டும் இருக்கிறதா ஒரு தவறான பிம்பத்தை நம்ம உருவாக்கக்கூடாது. எல்லா காலத்துலேயுமே நல்ல பிள்ளைகள் கெட்ட பிள்ளைகள் அந்த விதங்கள் மாறும். ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இருக்கக்கூடிய கெட்ட பையன் என்ன செய்வான், அவனோட நடவடிக்கைகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கக்கூடிய பையன் என்ன செய்வாங்கிறது விதங்கள் மாறும். ஆக அந்த கெட்ட பசங்கள், கெட்ட வளர்ப்பு, கெட்ட பேரண்டிங்கிறது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக உள்ளது தான்.
ம்
இதற்கும் வறுமைக்கும் பெரிய பணக்காரராக இருக்கிறதுக்கும் நல்ல சமுதாயத்தில் இருக்கிறதுக்கும் இல்லை எதுக்கும் படிப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒரு ஆட்டோக்காரர் நல்ல பசங்களை வளர்க்குறாரு, ஒரு பெரிய ஜெனரல் மேனேஜர் தவறான பசங்களை வளர்க்குறாரு.
ம். ஆமாம்.
இதில் ஒரே ஒரு சூட்சமம் தான், சின்ன சூட்சமம், தப்பாக எடுத்துக்கூடாது. பார்க்கக்கூடிய நேயர்களை வந்து நம்ம ஏதோ சொல்கிற மாதிரி நினைக்கக்கூடாது. ஆனால் பசி யாருக்கு தெரியுமோ, பசி என்பது யாருக்கு தெரியுமோ அவங்களுக்கு உலகத்தை தெரியும். பசி யாருக்கு தெரியாதோ அவங்களுக்கு உலகத்தை தெரிஞ்சிக்க முடியவே முடியாது. நீங்கள் ஆக்ஸ்போர்டில் போய் படிங்க, ஸ்டான்ஃபோர்டில் போய் படிங்க, நீங்கள் புக்கு படித்து முப்பத்தஞ்சு டிகிரி பேருக்கு பின்னாடி போட்டாலும் வாழ்க்கையை நீங்கள் படிக்கலைன்னா ஜீரோ தான்.
ம்.
இந்த எந்த புக்கு படிக்கும் இல்லாத ஒருத்தர் வாழ்க்கையை படிச்சார்னா அவர் ஹீரோ தான். ஆக வாழ்க்கையை படிக்க வேண்டும் என்றால் பசி உங்களுக்கு என்னன்னு தெரியணும். இந்த பசிக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு.
ம்.
பசி உலகத்தோட டோரை திறந்துடும். என்னுடைய சுய அனுபவத்தில் சொல்கிறேன். ஆக பசியை யாருக்கு தெரியுமோ அவங்கள உலகத்துக்கு தெரிய வரும். நம்ம டைரக்டர் மாரி செல்வராஜ் போல பசியை அறிந்தவர்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அவங்களுக்கு எந்த அவங்கள கீழே கொண்டு போய் நீங்கள் விட்டீங்கன்னா மேலே வருவாங்க.
ம்.
பிள்ளை வளர்ப்பில் எல்லா பெற்றவங்களும் என் குழந்தைய பட்டினி போட சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கறதுல அர்த்தமே இல்லை. பட்டினி போடுறதுன்றது வந்து அந்த பிள்ளைக்கு ஏதோ இது பண்ணணுங்கிறது மாதிரி இல்லை. ஆனால் ஒன்றுத்தை நம்ம உணர்த்தணும் அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்கிற எதையோ ஒன்றத்தை பிடுங்கணும்.
ம்.
இது விதி. எதையோ ஒன்றத்தை நீங்கள் நார்மலாக ஈஸியாக ஒன்று கிடைக்குதுன்னா மனித இயல்பு அதை மதிக்காது. நீங்கள் காதலிக்கக்கூடிய பெண் முதல் நாள்லேயே உங்களுக்கு எக்ஸ் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த பெண்ணு மேலே உள்ள மதிப்பு மேக்சிமம் ஒரு மாதத்துக்குள்ளே போயிடும். அதே மாதிரி தான் பையனும். நீங்கள் உங்களோட அப்பா வந்து உங்களுக்கு எல்லாமே செய்கிறாருன்னா அவருக்கு மேலே உங்களுக்கு அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், காதல் இருக்கும். ஆனால் அவருக்கு திருப்பி நம்ம ஏதாவது செய்யணுங்கிற அந்த உண்மையான அட்டாச்மெண்ட் இருக்காது.
ம்.
கொஞ்சம் அப்பா சால்ட் அண்ட் பெப்பரை வச்சா தான்
ஆமா.
நமக்கு சூடு ஏறும், இல்லைன்னா புத்தியில் ஏறாது.
ம்.
பேரண்டிங்கில் முதல் விஷயம் பசங்களை சிரமப்படுத்துவது சைக்காலஜிக்கல் அப்படி சொல்லலை. ஆனால் கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்சு வளர்கிற பசங்க தான் சாதனையாளர்களாக மாறுறாங்க. உங்களுடைய காலத்திற்கு பிறகு, பெத்த அப்பா அம்மாவுடைய காலத்திற்கு பிறகு அந்த பசங்க நீங்கள் என்ன, அவங்க எழுபது வயசு வந்து நீங்களும் எழுபது வயசு கூடவே போய் பாலை காய்ச்சி ஊற்றவா போறீங்க? இல்லை. என்றோ ஒரு நாள் நீங்கள் இல்லாத பூமியில் உங்கள் மகனோ மகளோ இங்கே வளரப்போகிறார்கள். முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும் நீங்கள்.
ஆமா.
அப்போ இப்போலேருந்தே தனியாக இருந்தால் என் பையனும் பொண்ணும் எப்படி வாழணுங்கிறத நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். இந்த வல்னரபிள் வேர்ல்டில், இந்த மோசமான உலகத்தில் எப்படி சர்வைவ் பண்ணணும், எதிர்நீச்சல் போடணுங்கிறத எப்படி கற்றுக் கொடுக்கும்? பசி கற்றுக் கொடுத்துரும்.
ம்.
ஒரே டியூஷன் மாஸ்டர் தான், வேற எந்த யூனிவர்சிட்டி போக வேண்டியதில்லை. ஹெச்ஆர்டி ஹெச்ஓடி இல்லை, ஹெட் ஆஃப் the department இல்லை, ஒரு ஹெட் ஆஃப் the department தான் பசி. அதை சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அந்த பசி எல்லாத்தையுமே அவங்களுக்கு சொல்லி கொடுத்துரும்.
ஆனா இப்ப இருக்கிற பேரண்ட்ஸ் ரொம்ப பேம்பர்டா வச்சிருக்காங்க குழந்தைகளை.
அதைத்தான் நான் சொல்கிறேன். என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் தான் கஷ்டப்பட்டேன், என் குழந்தைங்க எதுக்கு கஷ்டப்படணும்னு எல்லாத்தையும் பண்ணுறாங்க.
ம்.
ஜாதக ரீதியாக உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் காலத்தில் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரக்கூடிய தசாபுக்திகள் உங்களுக்கு சரியா இல்லைன்னா உங்கள் பையன் புள்ள சரியாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறது ஜாதகம்.
ம்.
நீங்கள் பேம்பர் பண்ண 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 நீங்கள் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்டை தான் உருவாக்குறீங்க. நீங்கள் குழந்தைங்களை பேம்பர் பண்ண பண்ண ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்டை உருவாக்குறீங்க.
ஆமா. ம்.
நீங்கள் நல்ல சிட்டிசனை உருவாக்கல.
கண்டிப்பா.
வீட்டில் உதவாங்காத குழந்தைகள் வெளியில் உத வாங்குறாங்க.
ஆமா.
வீட்டில் உத வாங்கிட்டா வெளியில் உத வாங்குறது இல்லை. ஏன்? உலகம் தெரிஞ்சிருது, யாருக்கிட்ட எப்படி எப்படி பேசணும். இன்னைக்கு இருக்கிற தலைமுறை கிட்ட நிறைய நல்ல விஷயம் இருக்குது, ஆனால் வாழ்க்கை தெரியலையே.
ம்.
எண்பதுகளில் பிறந்தவங்களுக்கு, தொண்ணூறுகளில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை தெரியுதே, வாழ்க்கையில் உள்ள நெளிவு சுழிவுகள் தெரியலையே. எவ்வளோ பெரிய படிப்பு படிங்க, நான் கூட படிச்சிருக்கேன். I've done my masters from one of the best schools.
ம்.
நான் எல்லா வெளிநாடுகளையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். வாழ்க்கை படிக்கணும். வாழ்க்கையை எது கற்றுக் கொடுக்கும்? பசி கற்றுக் கொடுக்கும்.
பசி கத்துக்கணும். ஆ, யாரும் பட்னி போட ரெடியா இல்ல. நீங்க சொன்னது நிஜம்தான்.
பட்னி போடுறதில்ல வாலண்டியரா, உணர வைக்கணுங்கிற.
ஆ. எப்படி உணர வைக்கிறது?
எப்படி உணர வைக்கிறது? சுகபோகங்களா இருக்கணும்.
ம்.
தேவைக்கான வாழ்க்கை வேற, ஆசைக்கான வாழ்க்கை வேற. இங்க பெற்றவர்கள் பசங்களுக்கு ஆசைக்கான வாழ்க்கையை கொடுக்குறீங்க.
ஆமா.
தேவைக்கான வாழ்க்கை என்பது தேவையில்லாததெல்லாம் நீங்க வாங்கி தரீங்க உங்க பசங்களுக்கு. வெகு சீக்கிரம் தேவையுள்ளதை அவங்க விற்க வைக்க வித்துருவாங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த மாதிரி ஆயிடும்.
கண்டிப்பாக.
நீங்க எந்த பெரிய சாதனையாளர்கள் எடுத்துங்க, அவங்களோட வேர் எடுத்து பாருங்க.
ம்.
எப்பேற்பட்ட பெரிய ஆளுகளாம் எடுத்துங்க, அவங்களோட வேர் எடுத்து பாருங்க, சாப்பாடு இல்லாமல் இருந்திருப்பாங்க.
ஆமா.
நீ எந்த இந்த இந்தியாவில், தமிழ்நாட்டில், உலகத்தில் ஒரு ஒத்துமை இருக்கும். அத்துணை பெரிய வரலாறு படைத்தவர்கள் இங்கே பசியை உணர்ந்தவர்களாக இருப்பார்கள். அதுதான் கேம், அதான் சீக்ரெட்.
ம்.
பசி தெரிஞ்சிருச்சுன்னா பெத்தவங்க யாரு, உலகம் யாரு, அண்ணா யாரு, தம்பி யாரு, நண்பன் யாரு, செந்தணலும் நீர் போல் தெரியும், அது நாள் பட நாள் பட புரியும்.
கண்டிப்பா.
பசி தெரியணும். அப்போ பசங்க நீங்கள் பேம்பர் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நினச்சிக்கிறீங்க உங்களோட சந்தோஷத்துக்கு பசங்களை வாழ வைக்காதீங்க. அவங்க நாளைக்கு நீங்கள் இல்லைனாலும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாழ வைங்க.
கண்டிப்பா. ஒரு நல்ல கருத்து.
என்கிட்ட காசு இருக்கு, ஓ பத்து லட்சம், எதுக்கு நான் என் பையனுக்கு இது பண்ணும்?
ம்.
அது இல்லை விஷயம். பத்தாயிரம் கோடி என்கிட்ட இருந்தாலும் குழந்தைங்க கற்றுக்க வேண்டிய பாடங்கள்னு சிலது முக்கியம் இருக்குது. சாப்பாட்டோட அருமை. உன் பிளேட்டுக்கு அது வரத்துக்கு முன்னாடி ஆறு மாதம் முன்னாடியே நெல்லை விதைக்கிறான், அறுவடை பண்ணுறான், அதை ஒரு கூட்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறான். உன் பிளேட்டுக்கு வரத்துக்குள்ளேயும் ஒரு இரநூறு பேர் வேலை செய்கிறான்.
ஆமா.
நீ குக் பண்ணி வாயில் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது பிளேட்டில், அதுக்கே நம்ம மதிக்கிறது எனக்கு இவ்வளோ போதும்.
ஆக உண்மையை உணரணும்னா, வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா, உங்களுக்கு உலகத்தை தெரியணும்னா பசினா என்னன்னு தெரியணும். அவ்வளோதான், சிம்பிள். அது தெரியாமல் இப்போ நம்ம கமெண்ட்ஸில் கூட போடுவாங்க. சில பேருக்கு தான் புரியும், சில பேருக்கு புரியாது. அவங்க உலகத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, உலகமும் அவங்கள பற்றி கவலைப்படாது.